வேத வாக்கியம் சொல்லுகிறபடி
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன்
என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து
எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அங்க இருக்கிற நதி தான், ஆனா சுவிட்ச் இங்க இருக்குது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வாசிக்கலாம், மறுபடியும் வாசிக்கலாம் அந்த வசனத்தை. ஆ.
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி எ- என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ
ஆ. என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ, எங்க இருந்து வருது?
எவனோ அவன் உள்ளத்திலிருந்து
அங்க இருக்குது நதி. ஆனா ஆபரேட் பண்ற சுவிட்ச் உள்ளத்துல தான் இருக்குது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீ இந்த சுவிட்ச் போடாம அந்த நதி இறங்கவே இறங்காது. என்னை விசுவாசிக்கிறவனுக்குள்ள இருந்து ஆ,
அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார்.
அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர்ல. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எங்க உற்பத்தி ஆகுது அது? அங்க. ஆனா சுவிட்ச் போர்டு